சார் வணக்கம். சைட் பாருங்கள், மூணு ஏக்கருக்கான தார் ரோட் ஃப்ரண்டேஜ். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறு அடியில் நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். அதே மாதிரி சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு புஞ்ச லேண்டு சார். அதே மாதிரி சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு சார். பக்கத்துலலாம் ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம மூணு ஏக்கருக்கு சைட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. பியூர் ரெட் சாண்டு, ஓகேங்களா? சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக தாம்பரத்துலேருந்து அறுபது கிலோமீட்டர் சார். செங்கல்பட்டுலேருந்து முப்பது கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். ஒரு சென்டோட விலை முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க, பேசலாம் சார், நெகோஷியபிள் இருக்குது. அப்படியே பக்கவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க சார். மூணு ஏக்கருக்கு ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக சைட்டு சுற்றி ஆல்ரெடி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. ஒரு போர் சர்வீஸ் இருக்குது சார். கிணறு இல்லை, ஒரு போர் சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் சென்னைக்கு நியர்பையில் கேட்டுருந்தீங்க. அவங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து வெறும் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க, பேசலாம். புஞ்ச லேண்டு தான் சார். ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இதனோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இல்லையா லொக்கேஷன் வேணும்னாலும் கேளுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புகிறேன். எப்படின்னு பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். Thank you guys, bye.